அன்பிற்குரிய எல்லாம் அல்ல அல்லாஹின் நல்லடியார்களே, இந்த உலகத்திலே நாம் வாழ்ந்து கொண்டிருக்கிற சமயத்தில் எத்தனையோ மதங்கள், எத்தனையோ கொள்கை கோட்பாடுகள் இருக்கிறார்கள். அப்படி இருக்கிற சமயத்தில் ஒட்டுமொத்த உலக மனிதர்களும் ஏற்றுக்கொள்ளக்கூடிய ஒரு உண்மை, எந்த மனிதனும் மறுக்க முடியாத ஒரு உண்மை என்னவென்றால், குல்லு நஃப்ஸின் தாயிக்கத்துல் மௌத், ஒவ்வொரு ஆத்மாவும் மரணத்தை சுவைத்தே தீரும். இந்த உலகத்தில் வாழக்கூடிய எந்த மனிதனாக இருந்தாலும் சரி, அவன் ஏழையாக இருந்தாலும் சரி, பணக்காரனாக இருந்தாலும் சரி, சமூகத்திலே உயர்ந்தவனாக பார்க்கப்படக்கூடியவனாக இருந்தாலும் சரி, எல்லா மனிதனும் ஒரு நாள் மரணத்தை சுவைத்தே தீருவான். இதை எல்லா மதங்களும் எந்த கொள்கை கோட்பாடுகளை ஏற்றிருக்கக்கூடியவர்களும் நம்பிதான் ஆக வேண்டும். ஆனால் இந்த நம்பிக்கையில் முஸ்லிம்களாக இருக்கக்கூடிய நாம் சற்று வித்தியாசமாக நம்புவோம். என்ன வித்தியாசம் என்று கேட்டால், உலகத்தில் உள்ள எல்லா மனிதர்களும் மரணத்தை நம்புவார்கள், முஸ்லிம்களும் மரணத்தை நம்புவோம். அந்த மரணம் என்பது ஒரு மனிதனுக்கு வந்துவிட்டால் அவனுடைய வாழ்க்கை அத்தோடு முடிந்து விட்டது என்று எல்லா மக்களும் நம்புவார்கள், நினைப்பார்கள். ஆனால் ஒரு முஸ்லீம் எப்படி நினைப்பான் என்றால், ஒரு மனிதனுக்கு மரணம் வந்துவிட்டால் அப்போதுதான் அவனுடைய உண்மையான வாழ்க்கை ஆரம்பமாக இருக்கிறது. மரணம் என்பது ஒரு மனிதனுடைய எல்லை கிடையாது. இந்த உலக வாழ்க்கையில ஒரு மனிதனுக்கு மரணம் வந்துவிட்டால் அவனுடைய உண்மையான நிரந்தரமான மறுமை வாழ்க்கை அப்போதுதான் அவனுக்கு ஆரம்பமாக இருக்கிறது. இந்த உலக வாழ்க்கை என்பது ஒவ்வொரு மனிதனுக்கும் ஒரு தேர்வு களம். இந்த உலகத்திலே இறைவன் கொடுத்திருக்கிற அந்த கேள்விகளுக்கு சரியான விடையை நாம் எழுதிவிட்டால், இந்த உலக வாழ்க்கையை சரியான முறையில் நாம் வாழ்ந்துவிட்டால் நிரந்தரமான மறுமை வாழ்க்கையில் நாம் வெற்றியடைந்து விடுவோம். இந்த உண்மையை, இந்த சத்தியத்தை முஸ்லிம்களை தவிர வேறு யாரும் உறுதியாக நம்ப மாட்டார்கள். எந்த அளவுக்கு என்றால், இந்த மறுமை வாழ்க்கையை ஒரு முஸ்லீம் நம்பவில்லை என்றால், நான் தொழுகிறேன், நோன்பு நோக்கிறேன், அல்லாஹ்வை நம்புறேன், நபிமார்களை நம்புறேன், வேதங்களை நம்புறேன், ஆனால் மறுமை நாளை நான் நம்ப மாட்டேன் என்று சொன்னால் அவன் முஸ்லீமாக இருக்க முடியாது. அவன் செய்கிற எந்த அமல்களும் ஏற்றுக்கொள்ளப்படாது. ஏனென்றால் ஈமானிலே, இறை நம்பிக்கையிலே முக்கியமான ஒரு அம்சம் மறுமை நம்பிக்கை. எல்லாரும் மறுமையை நம்புறோம். நாம் மரணித்து விட்டால் ஒரு நிரந்தரமான வாழ்க்கை இருக்கிறது. அந்த வாழ்க்கையிலே இறைவன் நரகத்தையும் சுவனத்தையும் பிரித்து வைத்திருக்கிறான். எல்லா முஸ்லிம்களும் ஆசைப்படுவது அந்த சுவனத்திற்கு நான் செல்ல வேண்டும், அந்த சுவனம் எனக்கு கிடைக்க வேண்டும் என்று எல்லா முஸ்லிம்களும் நினைக்கிறோம். நரகத்துக்கு மட்டும் போயிடவே கூடாது. எந்த முஸ்லீமும் நரகத்திற்கு ஆசைப்படவே மாட்டான்.
அவன் என்னதான் அமல்களே செய்யாதவனாக இருந்தாலும் சரி, பள்ளிவாசலின் பக்கம் எந்த நேரமும் ஒதுங்காதே தீமைகளே செய்து கொண்டிருக்கக்கூடிய மனிதனாக இருந்தாலும் சரி, நரகத்திற்கு ஆசைப்பட மாட்டான். ஏனென்றால் அந்த நரகத்தினுடைய வேதனை என்பது சாதாரணமானது கிடையாது. நாம் சொல்லும் பொழுதே அந்த நரகத்தினுடைய வேதனையை நினைத்து பார்க்கும் பொழுதே ஒரு கடுமையான அச்சம் நம்முடைய உள்ளத்திலே ஏற்படும். அதனால் எல்லா மனிதர்களும் நாளை மறுமையிலே எனக்கு சுவனம் கிடைக்க வேண்டும் என்று ஆசைப்படுகிறோம். ஆனால் அது ஆசையாக மட்டும்தான் இருக்கிறது. அந்த சுவனத்திற்காக நாம் என்ன சேர்த்து வைத்திருக்கிறோம்? இந்த உலக வாழ்க்கையிலே அந்த சுவனத்திற்கான பாதை எது என்பதை தெரிந்து அந்த பாதையிலே நாம் சென்று கொண்டிருக்கிறோமா என்று கேட்டால் கேள்விக்குறிதான். எவ்வளவோ பாதைகள் இருக்கிறது. சுவனத்திற்கு செல்வதற்கான பாதை பல பாதைகள் இருக்கிறது. அதுல அல்லாஹுடைய தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொன்ன ஒரு மிக முக்கியமான ஒரு செய்தி, ஒரே ஒரு செய்தி தான் இந்த ஜும்மாவுடைய உரை முழுக்க நம்ம பார்க்க போறோம். அல்லாஹுடைய தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொன்னார்கள், மன் ஃபாரக ரூஹுல் ஜஸத் வஹுவ பரீஉ மின் ஸலாசின். எவனுடைய உள்ளத்திலே வாழ்க்கையிலே மூன்று தன்மைகள் இல்லாமல் இருக்கிறதோ அவன் மரணிக்கும் பொழுது, ஒரு மனிதன் மரணிக்கும் பொழுது அவனுடைய வாழ்க்கையிலே மூன்று தன்மைகள் இல்லாமல் இருக்கிறதோ அவன் சுவனத்திற்கு சென்று விடுவான். அப்படி என்றால் அந்த மூன்று தன்மைகளிலே ஏதோ ஒன்று நம்முடைய வாழ்க்கையிலே இருந்துவிட்டால் நாம் சுவனத்திற்கு செல்லவே முடியாது. நரகம்தான் நம்முடைய மறுமை வாழ்க்கையினுடைய இறுதி முடிவாக இருக்கும். என்ன மூன்று தன்மை? அல்லாஹுடைய தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொல்றாங்க, முதல் விஷயம் அல் கிபிர், பெருமை. பெருமை என்கிற இந்த குணம் எந்த மனிதனுடைய உள்ளத்திலேயும் வந்துவிடவே கூடாது. அல்லாஹுடைய தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொல்றாங்க, வலா யத்ஹுலுல் ஜன்னத அஹதுன் ஃபீ கல்பிஹி மிஸ்கால ஹப்பத்தின் ஹர்தலின் மின் கிப்ராஇ. எவனுடைய உள்ளத்திலே கடுகினுடைய அளவுக்கு பெருமை இருக்கிறதோ, ஆணவம் இருக்கிறதோ, அவன் சுவனத்திற்கு செல்லவே முடியாது. எல்லாருமே நினைப்போம், எனக்கெல்லாம் பெருமை கிடையாது, எனக்கெல்லாம் எந்த நேரத்திலையும் நான் பெருமை அடிக்க மாட்டேன் என்று நினைப்போம். ஆனால் இந்த பெருமையை வெளிப்படையா அடிக்கலைனாலும் தன்னுடைய உள்ளத்திலே, பலருடைய உள்ளத்திலே இந்த பெருமை வேரூன்றி இருப்பதை நாம் பார்க்கலாம். எப்படி பார்க்கலாம்னா, இந்த பெருமை முதல்ல எங்கிருந்து தெரியுமா ஆரம்பிக்கும்? ஒரு மனிதன் இன்னொரு மனிதனை பார்த்து அவனுக்கு கொடுக்கிற அந்த கண்ணியம் இருக்குதுல்ல, அதை வச்சு அவன்கிட்ட பெருமை இருக்குதா இல்லையான்னு முடிவு செஞ்சிடலாம். இன்னைக்கு சமூகத்துல ஒருத்தவன் பொருளாதாரத்துல உயர்ந்தவனாக இருக்கிறான், நல்ல பொருளாதாரம் இருக்குது, அல்லாஹ் கொடுத்திருக்கிறான், கார் வச்சிருக்கிறான், சொந்தமா வீடு இருக்குது, பொருளாதாரத்திலே செழிப்பாக அல்லாஹ் அவனை வைத்திருக்கிறான். அந்த மனிதன் தன்னை போல வசதி படைத்த ஒரு மனிதனை பார்க்கும் பொழுது அவனிடத்திலே சலாம் சொல்லுகிறான், அவனிடத்திலே சிரித்து பேசுகிறான், அவனுக்கு சரியான கண்ணியத்தை கொடுத்து அவனிடத்திலே அன்பான முறையிலே பேசுகிறான். அதே மனிதன் சமூகத்திலே பொருளாதாரத்திலே மிகவும் குறைந்த ஒரு மனிதனை சந்திக்கிறான். அவனை பார்க்கும் பொழுது உள்ளத்திலே ஒரு ஏளனமான ஒரு எண்ணம் ஏற்படுகிறது. ஒரு பணக்காரன் இன்னொரு பணக்காரனுக்கு கொடுத்த அதே கண்ணியத்தை ஒரு ஏழைக்கு கொடுக்க முடியல. பொருளாதாரத்திலே சமூகத்திலே பொருளாதாரத்திலே தாழ்ந்தவனாக இருக்கிற ஒருவனுக்கு எப்படி பணக்காரனுக்கு சலாம் சொன்னானோ அதே முழுமையான சலாத்தை இவனுக்கு சொல்ல முடியல. அவனிடத்திலே எப்படி கண்ணியமாக மரியாதையாக சந்தோஷமாக சிரித்து பேசினானோ அதே கண்ணியத்தை ஒரு ஏழைக்கு அவனால் கொடுக்க முடியல. காரணம், என்னிடத்திலே பொருளாதாரம் இருக்கிறது, என்னிடத்திலே கார் இருக்கிறது, இவனிடத்திலே ஒரு சிறந்த ஆடை போடுவதற்கு கூட பொருளாதாரம் இல்லை, இவனிடத்திலே எப்படி நான் கண்ணியமாக பேசுவது? வாயால் சொல்லவில்லை என்றா சொல்லவில்லை என்றாலும் கூட தன்னுடைய உள்ளத்தால் நாம் நினைத்துக் கொண்டிருக்கிறோம். ஒவ்வொரு முஸ்லிம்களும் யோசிச்சு பாருங்க. உங்களிடத்திலே நான் சில கேள்விகளை கேட்கிறேன். இந்த கேள்விக்கான பதில் உங்களுடைய உள்ளத்திலே தேடி பாருங்கள். ஒவ்வொரு நாளும் பள்ளிவாசலில் இருந்து வெளியேறும் பொழுது எத்தனையோ ஏழைகளை பார்க்கிறோம், யாசகர்களை பார்க்கிறோம். வாசல்ல உட்கார்ந்து கொண்டு நம்மிடத்திலே பொருளாதாரம் கேட்பார்கள். நம்மிடத்திலே நம்மை நோக்கி அஸ்ஸலாமு அலைக்கும்னு சொல்லுவாங்க, வாலைக்கும் சலாம்னு சொல்லுவோம். முதல் நாள். இரண்டாவது நாள் அவரை பார்ப்போம், அஸ்ஸலாமு அலைக்கும் என்று சொல்லும் பொழுது வஅலைக்கும் சலாம் பதில் சொல்லுவோம். மூன்றாவது நாள் பதில் சொல்லுவோம். நான்காவது நாள் அவருடைய சலாம் நம்முடைய காதுகளிலே கேட்டாலும் கூட நம்மிடத்திலிருந்து பதில் வராது. இவர்தான் தினம்தோறும் ஒவ்வொரு ஆளுக்கும் சலாம் சொல்லிக் கொண்டிருக்கிறாரே, இவருக்கு என்ன நான்காவது முறை சலாம் சொல்லுவது? அப்படியே அலட்சியப்படுத்தி சென்று விடுவோம். நீங்கள் யோசித்து பாருங்கள், என்றைக்காவது தன்னுடைய வாழ்நாளில் ஒரு முறையாவது ஒரு யாசகரை பார்த்து அஸ்ஸலாமு அலைக்கும் சலாம் சொல்லி அவரை பார்த்து சிரித்து அவருடைய உடல் நலத்தை விசாரித்திருக்கிறோமா? உங்களுடைய உடல் நலம் எப்படி இருக்குது? நல்லா இருக்கீங்களா? சாப்பிட்டீங்களா? இது போன்ற ஒரு விசாரணையை, உடல் நலத்தை பற்றி ஒரு யாசகரிடத்திலே என்றைக்காவது நாம் கேட்டிருக்கிறோமா? கேட்டிருக்க மாட்டோம்.
சமூகத்தில் ஒரு பணக்காரர் இருந்தார், ஊரிலே ஒரு செல்வந்தர் இருந்தார், அவரை பார்க்கும் பொழுது சலாம் மட்டுமல்ல, அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு, முழுமையான சலாம் நம்முடைய வாயிலிருந்து வெளிவரும். ஒரு ஏழை அஸ்ஸலாமு அலைக்கும் என்று சொன்னால் பதில் கூட அலைக்கும் அஸ்ஸலாம் என்று அந்த ஒரே ஒரு வார்த்தையிலே நாம் முடித்துவிட்டு சென்று விடுவோம். இது நம்முடைய வாழ்க்கையில் இருக்கிறது என்றால் நம்மை அறியாமலேயே நம்முடைய உள்ளத்திலே இந்த பெருமை என்ற குணம் இருக்கிறது என்பதை நாம் நினைத்து கொள்ள வேண்டும். இஸ்லாம் எந்த முஸ்லிமுடைய உள்ளத்திலையும் பெருமை வந்துவிடவே கூடாது என்பதற்காக நமக்கே தெரியாமல் இந்த பெருமையை உடைக்கும் விதமாக இஸ்லாம் நமக்கு சில வழிமுறைகளை சொல்லித் தருகிறது. அல்லாஹுடைய தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொல்றாங்க, ஒரு முஸ்லீம் இன்னொரு முஸ்லீமை தன்னுடைய சகோதரனை பார்க்கும் பொழுது மலர்ந்த முகத்தோடு அவனை வரவேற்றால் அது ஒரு தர்மமாக எழுதப்படுகிறது. ஒரு முஸ்லீம் இன்னொரு சகோதரனை பார்க்கிறான், அவன் ஏழையோ பணக்காரனோ, சமூகத்திலே உயர்ந்தவனோ மக்களால் தாழ்த்தப்படுவனாக பார்க்கப்படுபவனோ, அவன் எப்படி இருந்தாலும் சரி, அவனை பார்த்து ஒரு புன் சிரிப்பை நாம் சிரிக்கும் பொழுது அது ஒரு தர்மமாக எழுதப்படுகிறது. அந்த புன் சிரிப்பு இருக்குல்ல, ஒரு செல்வத்திலே உயர்ந்தவராக இருக்கிறார், ஒரு ஜமாத்திலே ஒரு தலைவராக இருக்கிறார், ஊர் தலைவராக இருக்கிறார், அவர் ஒரு சாதாரண மனிதனை பார்த்து சலாம் சொல்லி அவரை பார்த்து ஒரு சின்ன சிரிப்பு சிரித்தால் போதும், அவருடைய உள்ளத்திலே இவரை பற்றிய அத்துணை விஷயங்களும் நல்லதாகவே அவர் நினைப்பார். அல்லாஹுடைய தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொல்றாங்க, ஒரு முஸ்லீம் இன்னொரு முஸ்லீமுக்கு செய்ய வேண்டிய கடமைகள் ஒன்று, சலாத்திற்கு பதில் உரைப்பது. ஒருத்தவர் சலாம் சொல்லிட்டார்னா அவருக்கு பதில் சலாத்தை நாம் கட்டாயம் சொல்லியே ஆக வேண்டும், சொல்லாமல் இருக்கக்கூடாது. ஒரு முஸ்லீம் அல்லாஹ்வுக்கு செய்ய வேண்டிய கடமை தொழுகை, நோன்பு, ஜக்காத், ஹஜ் இதெல்லாம் இருக்குதுல்ல, அதுபோல ஒரு மனிதன் இன்னொரு மனிதனுக்கு செய்யக்கூடிய கடமைகளை பட்டியல் போடுகிறார்கள். அதில் ஒன்று, சலாம் சொன்னால் அவருக்கு நீங்கள் பதில் சொல்லிவிட்டு நீங்கள் போங்க, எந்த நிலையாக இருந்தாலும் சரி. அந்த அளவுக்கு பெருமை என்கிற இந்த குணம் ஒரு மனிதனுடைய உள்ளத்திலே வரவே கூடாது என்பதற்காக இஸ்லாம் நமக்கு அவ்வளவு வழிகாட்டுதலை சொல்லித் தருகிறது. ஏன் வரக்கூடாது? நான் செல்வத்திலே உயர்ந்தவனாக இருக்கிறேன், ஒரு ஊரிலே நான் தலைவராக இருக்கிறேன், ஒரு ஜமாத்திலே நான் தலைவராக இருக்கிறேன், ஒரு சாதாரண மனிதனை விட ஏன் எனக்கு பெருமை வரக்கூடாது என்று கேட்டால், எவ்வளவு பெரிய பொருளாதாரத்திலே உயர்ந்தவனாக இருந்தாலும் சரி, அவனுக்கும் பலவீனங்கள் உண்டு. ஒரு ஏழை சமூகத்தில் உள்ள சாதாரண ஒரு மனிதன், அவனுக்கு எப்படி பசி இருக்கிறதோ அதே பசி கோடீஸ்வரனுக்கும் உண்டு. ஒரு ஏழைக்கு எப்படி ஒரு உறக்கம் தேவையோ, ஓய்வு தேவையோ, அதே ஓய்வு அதே உறக்கம் ஒரு கோடீஸ்வரனுக்கும் தேவை. ஒரு சாதாரண ஒரு மனிதன் எப்படி சிறுநீர் கழிக்க வேண்டுமோ, மலம் கழிக்க வேண்டுமோ, அதே சிறுநீர் அதே மலத்தை ஒரு கோடீஸ்வரனும் செய்யத்தான் வேண்டும். அப்ப யாருக்கு இந்த பெருமை? மறதி இல்லாதவனுக்கு இந்த பெருமை, ஓய்வு இல்லாதவனுக்கு இந்த பெருமை, மலம் ஜலம் கழிக்க தேவையில்லை என்ற ஒட்டுமொத்த பலவீனங்களுக்கும் அப்பாற்பட்டவனாக ஒருவன் இருக்கிறான் என்றால் அவன் பெருமை அடித்துக் கொள்ளலாம். அல்லாஹ்வை தவிர வேறு யாரும் கிடையாது. இந்த பெருமை என்கிற இந்த குணம் அல்லாஹிற்கு சொந்தமானது. அப்படி இறைவனுக்கு மட்டும் உரித்தான, இறைவனுக்கு மட்டும் சொந்தமான அந்த பெருமை எனக்கு வேண்டாம் என்று நாம் நினைக்க வேண்டும். அதனால் தான் அல்லாஹுடைய தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொன்னார்கள், ஒரு மனிதனுடைய உடலை விட்டு உயிர் பிரிகின்ற நேரத்திலே மூன்று தன்மைகள் இல்லாமல் இருந்தால் அவன் சுவனத்திற்கு சென்று விடுவான். அதிலே முதல் விஷயம் அல் கிபிர், பெருமை என்கிற குணம். இதனால் வரைக்கும் உங்களுடைய உள்ளத்திலே உங்களை அறியாமல் இந்த பெருமை இருக்கலாம். அந்த நிலையிலேயே நீங்கள் மரணித்து விட்டால் நாளை மறுமையிலே உங்களுக்காக நரகம் காத்து கொண்டிருக்கிறது என்பதை நீங்கள் மனதிலே ஆழமாக பதிய வைத்துக் கொள்ளுங்கள். இன்றோடு இந்த மரணம் என்பது எப்போது வேண்டாலும் வரலாம். என்னுடைய உள்ளத்திலே பெருமை இருந்தால் இன்றோடு அதை களையுங்கள். யாரை பார்த்தாலும் ஒரே கண்ணியத்தை கொடுங்கள். ஒரு பணக்காரனை பார்க்கும் பொழுது அவருக்கு எப்படிப்பட்ட கண்ணியத்தை கொடுக்கிறீர்களோ, எந்த மரியாதையை கொடுக்கிறீர்களோ, அதே போல சமூகத்தில் உள்ள ஒரு ஏழையை பார்க்கும் பொழுதும் அதே கண்ணியத்தை அதே மரியாதையை நீங்கள் கொடுத்து பாருங்கள். பெருமை இல்லாத ஒரு சிறந்த முஸ்லீமாக நீங்கள் மரணிக்கலாம். இரண்டாவது விஷயம், முதல் விஷயம் பெருமை என்ற இந்த குணம் நம்முடைய உள்ளத்திலே இருக்கவே கூடாது. இரண்டாவது அல் ஒலூல், மோசடி. ஒரு முஸ்லீமுடைய வாழ்க்கையிலே அடுத்த ஒரு மனிதனை, அடுத்த ஒரு சகோதரனை ஏமாற்றக்கூடிய, மோசடி செய்யக்கூடிய இந்த மோசமான செயல் நம்முடைய வாழ்க்கையிலே இருந்துவிடவே கூடாது. நாம் வாழ்கிற இந்த உலகத்தில் பாருங்கள், எல்லாத்திலையும் மோசடி. சாப்பிடுற சாப்பாடு உணவுல மோசடி, அரிசியில மோசடி, எல்லாத்துலையும் மோசடி. அதையெல்லாம் தாண்டி இன்றைக்கு எப்படி இந்த உலகம் மாறிடுச்சுன்னா எல்லாமே ஆன்லைன் தான்.
வீட்டில் உட்கார்ந்துக்கிட்டு சாப்பிடுற சாப்பாடாக இருந்தாலும் சரி, போடுற உடையாக இருந்தாலும் சரி, எந்த ஒரு அணிகலன்களாக இருந்தாலும் சரி, வீட்டில் உட்கார்ந்து கொண்டே ஏ டு Z எல்லாத்தையும் ஆன்லைனில் போட்டுரும். ஆனால் இந்த ஆன்லைன் மோசடி எப்படி இருக்கிறது, மனுஷனை எந்த அளவுக்கு ஏமாற்றி கொண்டிருக்கிறான் சமூக வலைதளத்தில் பார்க்கிறோம். எந்த அளவுக்கு இந்த ஆன்லைன் மோசடி ஆயிடுச்சுன்னா, வீட்டில் உட்கார்ந்துட்டு ஒருத்தவன் ஆப்பிள் ஐபோன் ஆர்டர் பண்றான், ஒன்றரை லட்சம் ரூபாய்க்கு ஆப்பிள் ஐபோன் ஆர்டர் பண்றான், ஆன்லைன் பேமெண்ட் பண்ணியிருக்கிறான், ஃபோன் வருது, பார்சலை பிரிச்சு பார்க்கிறான், பிரிச்சு பார்த்தா பாக்ஸுக்குள்ள ஆப்பிள் வச்சிருக்கிறான், ஐபோனை காணோம். மோசடி. ஆன்லைன்ல ஆர்டர் பண்ணக்கூடிய விலை உயர்ந்த எத்தனையோ பொருட்களை பாக்ஸை திறந்து பார்க்கும் பொழுது ஒரு செங்கக்கல்லை வச்சு அனுப்பி விட்டுருக்கிறான். பாக்ஸை திறந்து பார்த்தா மணல் மணல் அள்ளி வச்சு பாக்ஸை ஃபுல் பண்ணி அனுப்பி விட்டுருக்கிறான். மோசடி. இந்த மோசடி எந்த அளவுக்கு ஆயிடுச்சுன்னா, ஒரு ஆறு மாசத்துக்கு முன்னாடி மருத்துவத்துறை ஒரு அறுபத்தி நாலு மாத்திரைகளை எடுத்து ஆய்வு செய்கிறாங்க. இந்த அறுபத்தி நாலு மாத்திரை நமக்கு புழக்கப்பட்ட மாத்திரை, ஒவ்வொரு நாளும் தலைவலிக்கு பயன்படுத்தக்கூடிய, காய்ச்சலுக்கு பயன்படுத்தக்கூடிய அறுபத்தி நாலு மாத்திரைகள், நிறைய மாத்திரைகளை ஆய்வு செய்கிறாங்க. அதுல அறுபத்தி நாலு மாத்திரைகளிலே கலப்படங்கள் கலக்கப்படுகிறது. இந்த மாத்திரையை போடுவதால் தலைவலிக்காக நாம் போடக்கூடிய மாத்திரை, காய்ச்சலுக்காக நாம் போடக்கூடிய மாத்திரை, இந்த மாத்திரையை பயன்படுத்துவதால் சைடு எஃபெக்ட் ஏற்படுது, அதனால் ஒரு நோய் ஏற்படுகிறது. ஒரு நோய் குணமாவதற்காக மாத்திரையை போடுறோம், அந்த மாத்திரையை போடுவதால் இன்னொரு நோய் உருவாகுகிறது. அவனுடைய கம்பெனியை டெவலப் பண்றதுக்கு, அவன் சம்பாதிப்பதற்கு, அவன் உயர்ந்த இடத்திற்கு செல்வதற்கு செல்வதற்காக மற்ற மனிதர்களை ஏமாற்றி மோசடி செய்து இன்றைக்கு மோசடிகளால் நிறைந்திருக்கிறது. அல்லாஹுடைய தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொன்னாங்க, இன்ன பஅதக்கும் கௌமன், உங்களுக்கு பிறகு ஒரு கூட்டம் வரும், அந்த கூட்டம் நம்பிக்கை மோசடியால் நிறைந்திருக்கும். வந்துடுச்சு. நாம் ஆள்கிற இந்த கூட்டத்திலே, நாம் ஆள்கிற இந்த சமூகத்திலே நம்பிக்கை மோசடி என்பது பெரிதளவுக்கு வந்துடுச்சு. ஆனால் இந்த நம்பிக்கை மோசடி என்பது ஒரு முஸ்லிம் இடத்திலே வந்துவிடக்கூடாது. நாம் வியாபாரம் செய்யலாம், நம்முடைய கண்களுக்கு முன்னால் இன்னொரு நபர் வியாபாரம் செய்வார், நமக்கு பிறகு வந்திருப்பார், நமக்கு பிறகு வியாபாரத்தை தொடங்கியிருப்பார். ஆனால் வெகு விரைவாக ஒரு பணக்காரனாக மாறியிருப்பார். நம்முடைய கண்களுக்கு முன்பாக ஒரு பெரிய மாளிகையை கட்டியிருப்பார்.
இருபது வருஷமாக வியாபாரம் செய்கிறோம், ஐம்பது வருஷமாக வியாபாரம் செய்கிறோம், ஆனால் என்னால் ஒரு பெரிய வீடை கட்ட முடியவில்லை, என்னால் சொந்தமாக ஒரு வாகனத்தை வாங்க முடியவில்லை. காரணம் என்னவென்றால் நான் நேர்மையாக சம்பாதிக்கிறேன். குறுக்கு வழியில் சம்பாதிக்கும் பொழுது, மக்களை ஏமாற்றி மோசடி செய்து சம்பாதிக்கும் பொழுது விரைவாக முன்னேறி விடலாம் என்கிற அந்த ஒரு எண்ணம் சைத்தான் தன்னுடைய உள்ளத்திலே போடுவான். நீ செய்கிற வியாபாரத்திலே சின்ன கலப்படத்தை ஏற்படுத்து, நீ செய்கிற வியாபாரத்திலே மக்களை ஏமாற்றக்கூடிய செயலை செய், விரைவாக நீ முன்னேறி விடலாம் என்ற அந்த ஒரு கெட்ட எண்ணத்தை தன்னுடைய உள்ளத்திலே போடுவான். அந்த எண்ணத்தை நாம் ஏற்றுக்கொண்டு நம்முடைய வாழ்க்கையிலே நம்முடைய வியாபாரத்திலே சில மோசடிகளை நாம் செய்துவிட்டால் இஸ்லாத்தை விட்டு நாம் வெளியேறிவிட்டோம். அல்லாஹுடைய தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் ஒரு நாள் கடை தெருவிலே சென்று கொண்டிருக்கிறார்கள். ஒரு மனிதர் ஒரு உணவு குவியலை குமித்து வியாபாரம் செய்து கொண்டிருக்கிறார். அல்லாஹுடைய தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் அந்த உணவு குவியலுக்கு அருகில் சென்று அந்த உணவு குவியலுக்குள்ளே கையை விட்டு பார்க்கிறார்கள். உள்ள கை ஈரமா இருக்குது. அந்த மனிதனிடத்தில் அல்லாஹுடைய தூதர் கேட்கிறார்கள், என்ன இது? ஏமாற்றக்கூடியவன் என்னை சார்ந்தவன் கிடையாது, தன்னுடைய வியாபாரத்திலே ஏமாற்றம் செய்யக்கூடியவன் முஸ்லீமே கிடையாது என்று சொல்கிறார்கள். அந்த மனிதர் சொல்கிறார், அல்லாஹுடைய தூதரை, மழையின் காரணமாக இந்த உணவுப் பொருட்கள் நனைந்து விட்டது. அப்படி என்றால் மக்களுக்கு தெரிகிற விதமாக நினைந்த பொருளை வெளிப்படையாக வைத்து நீங்கள் வியாபாரம் செய்யுங்கள். இன்னைக்கு நம்முடைய வாழ்க்கையில நம்ம வியாபாரம் செய்யும் பொழுது நம்மை அறியாமல் சில பொய்யை இந்த வியாபாரத்தில் செய்வோம். எப்படி தெரியுமா? நம்ம ஒரு வியாபாரம் செய்கிறோம், ஒரு பொருளை விற்பனை செய்கிறோம், கஸ்டமர் வந்து கேட்கிறாங்க. கேட்கும் பொழுது பொதுவாகவே மனுஷனோட எண்ணம் என்ன தெரியுமா? ஒரு பொருளை ஐநூறு ரூபான்னு சொன்னோம்னா ஆண்கள் கூட பரவாயில்லை, நானூற்றம்பது ரூபா நானூறு ரூபாய்க்கு தருவீங்களான்னு கேட்போம். ஆனால் பெண்கள் பாதிக்கு பாதி கேட்பாங்க. ஐநூறுரூவான்னு சொன்னா இரநூத்தம்பது ரூபாய்க்கு வருமா, இரநூத்தம்பது ரூபாய்க்கு வந்தா கொடுங்க அப்படிம்பாங்க. பொதுவாக மக்கள் மனிதனுடைய மனநிலை. அப்ப நம்ம என்ன செஞ்சிருவோம்னா, இந்த பொருளுக்கு கிடைக்கிறதே ஐம்பது ரூபா தம்பாய் அப்படின்னு சொல்லிடுவோம். பொதுவாகவே இந்த வியாபாரி இடத்துல இந்த வார்த்தை வரும்ல, குறைச்சி கேட்கும் பொழுது இந்த பொருளை நான் வித்தேன்னா எனக்கு கிடைக்கிறது ஐம்பது ரூபா தான் அப்படின்னு சொல்லுவோம். ஆனால் உண்மை என்னவென்றால் ஒரு நூறு ரூபா கிடைக்கும், ஒரு நூறு ரூபாய் கிடைக்கும். ஆனால் நம்ம என்ன சொல்லுவோம்னா ஐம்பது ரூபாய் தான் கிடைக்கும் என்று சொல்லிவிடுவோம். அந்த வியாபாரத்தை ஒருவேளை அவர் வாங்கி சென்று விட்டால் பொய் சொல்லி மோசடி செய்து நாம் வியாபாரத்தை செய்திருக்கிறோம்.
நம்முடைய பொருளினுடைய அசலை சொல்ல வேண்டும் என்கிற எந்த அவசியமும் கிடையாது. ஒருவேளை நீங்கள் சொல்ல வேண்டும் என்று நினைத்தால் உண்மையிலேயே உங்களுக்கு எவ்வளவு லாபமோ அதை சொல்லுங்கள். அப்படி இல்லை என்றால் அந்த லாபத்தை அவரிடத்திலே சொல்லாதீர்கள், உண்மையை சொல்லி வியாபாரம் செய்யுங்கள். இந்த மோசடி என்பது வெளிப்படையாக செய்வது மட்டும் மோசடி கிடையாது. நம்மை அறியாமல் சமூகத்திலே இன்றைக்கு சில மோசடிகள் மோசடியே இல்லை என்று பார்க்கப்படுகிறது. கறிக்கடையில கறி விற்கிறவங்க எப்படி மோசடி செய்வாங்க? ரெண்டு நாளைக்கு முன்னாடி உள்ள கறியை ஃப்ரிட்ஜில் வச்சிருப்பாங்க. புதுசா கறி வாங்கும் பொழுது, எல்லாரையும் சொல்லல, இன்றைய நாள் கறி வாங்கும் போது அந்த கறியையும் சேர்த்து கொள்வார்கள். அப்ப வாங்கும் பொழுது என்ன நினைப்பாங்கன்னா, இது ஃப்ரெஷ்ஷான கறி அப்படின்னு நினைப்பாங்க. இவ்வளவு நாள் கறி வியாபாரம் செய்பவர்கள் இதை மோசடி இல்லை நினைச்சுக்கிட்டு இருப்போம். ஆனால் அதுவும் மோசடி தான். நம்மை நம்பி வாங்கும் பொழுது புதிய கறியை தான் அவர்கள் எதிர்பார்ப்பார்கள். அப்ப நம்ம வெளிப்படையா சொல்லணும், இது ரெண்டு நாளைக்கு முன்னாடி உள்ளது, நல்ல கறி தான், சுத்தமான கறி தான், இது இன்னைக்கு உள்ளது, கொஞ்சம் கலந்து இருக்கிறேன் அப்படின்னு சொல்லி வியாபாரம் செய்யுங்க. வாங்கலையா, வேஸ்டா போகுதா, நஷ்டமா போகுதா, வியாபாரம் லாஸ்ல போகுதா, போகட்டும். அல்லாஹ்விடத்திலே நீங்கள் பணக்காரர்கள், அல்லாஹ்விடத்திலே நீங்கள் கோடீஸ்வரர்கள். இந்த உலகத்திலே மிகப்பெரிய நஷ்டவாளியாக ஆனாலும் சரி, நீங்கள் நேர்மையாக வியாபாரம் செய்யும் பொழுது அல்லாஹ்விடத்திலே மிக உயர்ந்தவர்களாக இருக்கலாம் என்பதை உங்களுடைய உள்ளத்திலே ஆழ பதிய வைத்துக் கொள்ளுங்கள். அல்லாஹுடைய தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொன்ன செய்தி, ஒரு மனிதன் மரணிக்கும் பொழுது உடலில் இருந்து உயிர் பிரிகின்ற நேரத்திலே இரண்டு தன்மை, மூன்று தன்மைகள் இருக்கக்கூடாது. முதல்ல அல் கிபர் பெருமை, அல் உலூல் மோசடி, மூன்றாவது கடன். இது கடன் இருக்குதுல, இந்த மோசடியும் பெருமையும் ஒரு முஸ்லீமுடைய உள்ளத்திலே வரவே கூடாது, எந்த நிலையிலையும் வரக்கூடாது. ஆனால் இந்த கடன் என்பது வரலாம், நாம் வாங்கிக் கொள்ளலாம். நமக்கு ஒரு தேவை ஏற்படுகிறது, ஒரு அவசியமான தேவை ஏற்படுகிறது அப்படின்னா கடன் வாங்கிக் கொள்ளலாம். ஆனால் நாம் வாங்கிய கடனை நம்முடைய மரணத்திற்கு முன்பாக எப்படியாவது திருப்பி செலுத்திவிட வேண்டும். ஒருவேளை திருப்பி செலுத்தலன்னு வைங்களேன், ஒரு நூறு ரூபாயாக இருந்தாலும் சரி, ஒரு இருநூறு ரூபாயாக இருந்தாலும் சரி, அந்த கடனை நாம் திருப்பி செலுத்தாமல் மரணித்து விட்டால் அவர் சஹீதாவே இருந்தாலும் சரி, இஸ்லாத்திலேயே மிக உயர்ந்த ஒரு நற்பண்புக்குடையவர் அப்படின்னா போர்க்களத்திற்கு ஒருவர் செல்கிறார். போர்க்களத்திற்கு சென்று தன்னுடைய உயிரை, தன்னுடைய உடலை, தன்னுடைய பொருளாதாரத்தை எல்லாத்தையும் அல்லாஹிற்காக இழந்து விட்டு வருகிறார். அல்லாஹை அவர் சந்திக்கும் பொழுது அல்லாஹ் அவருக்கு சுவனத்தை பரிசாக கொடுப்பான். கேள்வி கணக்கே இல்லாமல் அவரை சுவனத்திலே அல்லாஹ் கொடுப்பான். ஆனால் அந்த மனிதர் யாருக்காவது கடனை வாங்கி கொடுக்காமல் திருப்பி செலுத்தாமல் இருந்தார் என்றால் அந்த கடன் திருப்பி செலுத்துகிற வரைக்கும் அவர் சுவனத்துக்கு போக முடியாது. யார்? சஹீத். அல்லாஹுடைய பாதையிலே கொல்லப்பட்டாலும் சரி, அவர் கடனை திருப்பி செலுத்தாத வரை அவருடைய பெயரால் அவருடைய பிள்ளைகளோ அவருடைய உறவினர்களோ திருப்பி செலுத்த வேண்டும். இல்லை என்றால் கடன் கொடுத்தவர் இவரை மன்னிக்க வேண்டும். அப்படி இரண்டுமே நடக்கவில்லை என்றால் அவர் சுவனத்திற்கு செல்ல முடியாது, சஹீதாகவே இருந்தாலும் சரி. அந்த அளவுக்கு கடனில் இருந்து நாம் அவ்வளவு எச்சரிக்கையாக இருக்க வேண்டும். அல்லாஹுடைய தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் அல்லாஹ்விடத்திலே பிரார்த்தனை செய்வார்கள், அல்லாஹும்ம இன்னி அஊது பிக்க மினல் மஅஸமி வல் மக்ரம். இறைவா, பாவத்திலிருந்தும் கடனிலிருந்தும் உன்னிடத்திலே பாதுகாப்பு தேடுகிறேன். நீ எந்த அளவுக்கு மோசமானதுன்னா, பொதுவாகவே ஒரு மனிதன் மரணித்து விட்டால் அவர் தற்கொலை செஞ்சு மரணிச்சிருக்கிறார்னு வைங்களேன், அவருக்கு ஜனாசா தொழுகை வைக்க முடியாது, எந்த முஸ்லீமும் வைக்க முடியாது. அல்லது சிர்க்கு வைத்த நிலையிலே மரணித்திருக்கிறார், அல்லாஹுடைய ஆற்றல் அதிகாரத்தை வேறு ஒரு நபருக்கு கொடுத்து மரணித்திருக்கிறார், அவருக்கு தொழுகை வைக்க முடியாது. ஜனாசா தொழுகை எந்த முஸ்லீமும் வைக்க முடியாது. ஒருத்தர் கடன் வாங்கி மரணித்திருக்கிறார்னு வைங்களேன், அவருக்கு ஜனாசா தொழுகை வைக்கலாம். ஆனால் அல்லாஹுடைய தூதரிடத்திலே கொண்டு வரப்படும் பொழுது அவர் நபித்தோழராக இருந்தாலும் சரி, அவர் யாரிடத்திலேயாவது கடன் வாங்கியிருந்தால் அல்லாஹுடைய தூதர் அந்த ஜனாசா தொழுகை வைப்பதிலிருந்து ஒதுங்கிக் கொள்வார்கள். நான் இந்த ஜனாசாவிற்கு தொழுகை வைக்க மாட்டேன், வேறு யாராவது இந்த ஜனாசாவிற்கு தொழுகை வைத்துக் கொள்ளுங்கள். அல்லாஹுடைய தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் நின்று ஜனாசா தொழ வைக்கக்கூடிய அந்த சிறப்பு அந்த மனிதருக்கு கிடைக்காது. ஏனென்றால் கடன் என்பது அவ்வளவு ஆபத்தானது என்பதை நாம் உணர்ந்து கொள்ள வேண்டும். நம்முடைய வாழ்க்கையில யாரிடத்திலேயாவது நாம் கடன் வாங்கும் பொழுது அதை கண்டிப்பாக குறித்து வைத்துக் கொள்ள வேண்டும். சில நேரங்களிலே நமக்கு நெருங்கியவராக இருப்பார், கடன் கொடுப்பார், அவர் மறந்துடுவார். இவர் என்னைக்காவது தந்துடுவார் அப்படிங்கிற நம்பிக்கையில் அவர் மறந்து விடுவார். நாமும் மறந்து விட்டோம் என்றால் அல்லாஹ் மறக்க மாட்டான். நாளை மறுமை நாளிலே அவர் நமக்கு முன்பாக வந்து நின்று நம்முடைய நன்மைகளை பறித்து சென்று விடுவார். ஆக நாம் மரணிப்பதற்கு முன்பாக அல்லாஹுடைய தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொன்னார்கள், மன் ஃபாரக ரூஹுல் ஜஸத் வஹுவ பரீஉ மின் ஸலாசின். எவருடைய உள்ளத்திலே மூன்று தன்மைகள், எவருடைய உடலிலே உயிர் பிரிகின்ற நேரத்திலே மூன்று தன்மைகள் இல்லாமல் இருக்கிறதோ அவர் சுவனத்திற்கு செல்வார். அல் கிபிர், அல் உலூல், அத்தைன், கடன், பெருமை, மோசடி. இந்த மூன்று தன்மை நம்முடைய வாழ்க்கையில இருக்கவே கூடாது. அப்படி ஒருவேளை இருந்திருந்தால் மரணிப்பதற்கு முன்பாக இன்றைக்கே அந்த மூன்று தன்மைகளிலிருந்து நாம் வெளிவருவதற்கு முயற்சி செய்ய வேண்டும் என்று கூறி என்னுடைய இந்த முதல் உரையை நிறைவு செய்கிறேன்.